ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எந்த முறையும் ஏலத்தில் இல்லாத அளவுக்கு இந்த முறை பார்த்தீங்கன்னா RCB வந்து செம மாஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்ல பிளேயர்ஸை வந்து ஏலத்தில் வந்து எடுத்திருக்காங்க. அதுவும் வந்து விராட் கோலியை தவிர்த்துட்டு நமக்கு வந்து ரஜாத் படிடாராக இருக்கட்டும், யாஷ் தயாலாக இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருமே வந்து அந்தளவுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர்ஸ் கிடையாது. ஸோ வேறு நல்ல பிளேயர்ஸ் யாரையுமே வந்து ரீட்டைன் பண்ணி வச்சுக்கலே அப்படிங்கிற மாதிரி ஒரு வருத்தம் ரசிகர்களுக்கு வந்து இருந்துச்சு. ஆனால் இல்லை நாங்கள் பண்ணது வந்து கரெக்டு தான் அப்படிங்கிற மாதிரி ஸ்குவாடில் நல்ல பிளேயர்ஸ் வந்து உள்ளே எடுத்திருக்காங்க. இப்போ வந்து புவனேஸ்வர் குமார் உள்ளே வந்திருக்காரு. புவியை பொறுத்த வரைக்கும் அவரை வந்து டெத் ஹவுஸில் யூஸ் பண்ணுறதுங்கிறது வேஸ்ட்டு. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் வந்து டெத் ஹவுஸில் புவியை யூஸ் பண்ணுவாங்க. டெத் ஹவுஸில் நடராஜன் மாதிரி ஆள் தான் கரெக்டு. புவியை யூஸ் பண்ணோன்னா சீசன் ஆன பாலில் அவரால் பெருசாக விக்கெட்ஸ் எடுக்க முடியாது. பட் பவர் பிளேயில் கில்லி மாதிரி விக்கெட் எடுப்பார். தீபக் சகர் எப்படி தோனி யூஸ் பண்ணாரோ அதேமாரி பவர் பிளேயில் மட்டும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் வந்து புவியை யூஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து இன்னும் பெட்டராக ஆடி இருந்திருக்கலாம். ஆனால் அந்த மிஸ்டேக் அவங்க வந்து பண்ணாங்க. இப்போ வந்து புவி வந்து RCBக்குள்ளே வந்த பிறகு கோலி கூட ஒரு கூட்டணி அமைச்ச பிறகு என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி RCB ஸ்குவாடில் வந்து யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துருவோம். பேட்டர்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா விராட் கோலி இருக்கார், ரஜாத் படிடார் இருக்கார், ஃபில் சால்ட் இருக்கார், ஜித்தேஷ் சர்மா வந்து இருக்கார், தேவ்தத் படிக்கல் மற்றும் ஸ்வதிஸ்டிக் சிக்காரா இவங்க வந்து பேட்டிங் லைனப்பில் வந்து இருக்காங்க. இப்போ இதில் வந்து ஃபில் சால்ட் எடுத்தது வந்து நல்ல ஒரு மூவ் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா KKR அணி வந்து கப்பு வாங்குவதற்கு முக்கியமான காரணமே வந்து ஃபில் சால்ட்டு தான். அப்படிப்பட்ட ஃபில் சால்ட்டை வந்து KKR வந்து ஏன் வந்து ஏலத்தில் ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்னே வந்து தெரியல. நல்ல ஒரு பவர் ஹிட்டர். அவரும் விராட் கோலியும் ஓப்பனிங் ஆடினாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து வேறு லெவலில் ஒரு காம்போவாக வந்து இருக்கும். அதே மாதிரி ரஜாத் படிடாரு, ஜித்தேஷ் சர்மா, படிக்கல் இந்த மாதிரி யங்ஸ்டர்ஸும் பார்த்தீங்கன்னா ஸ்குவாடில் வந்துருக்காங்க. பட் மிடில் ஆர்டர் கொஞ்சம் வீக்காக இருக்க மாதிரி தான் வந்து தெரியுது. அடுத்து வந்து ஆல்ரவுண்டர் அப்படின்னு பார்த்தோன்னா Liam Livingstone, Krunal Pandya, Tim David, Jacob Bethell, Romario Shepherd, Swapnil Singh, Manoj Bhandage இவங்கெல்லாம் வந்துருக்காங்க. இப்போ ஆல்ரவுண்டர் வந்து மிடில் ஆர்டரில் வரும்பொழுது இப்போ வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வந்து தெரியுறாங்க. ஏன்னா வந்து Livingstone, Krunal Pandya, Tim David mass பண்ணுவாங்க. இவங்க எல்லாருமே ஆல்ரவுண்டர், சேம் டைம் வந்து நல்ல பவர் ஹீட்டர். ஸோ அதனால் வந்து ஆல்ரவுண்டர் கேட்டகரியில் நல்ல பிளேயர்ஸ் எடுத்திருக்காங்கன்னு சொல்லலாம். பவுலர்ஸ்னு பார்க்குறப்ப ஹெசல்வுட்டு, புவனேஸ்வர் குமார், ராஷிக் டார், யாஷ் தயால், சுயாஷ் சர்மா. சுயாஷ் சர்மாவும் வந்து ஒரு யங் பிளேயரு, நல்லா செம்மையாக வந்து ஸ்பின் போடுவார். அடுத்து வந்து லுங்கிசானி நிகிடி, நுவான் துஷாரா, அபிநந்தன் சிங், மோகித் ராத்தே இவங்களை வந்து எடுத்திருக்காங்க. இதில் வந்து புவனேஸ்வர் குமார் மற்றும் ஹெசல்வுட் இவங்க ரெண்டு பேரும் மேலே பெரிய ஒரு எதிர்பார்ப்பு வந்து இருக்குது. அதனால் வந்து ஓரளவுக்கு வந்து ஒரு நல்ல பெட்டரான ஸ்குவாடை வந்து எடுத்துட்டாங்க. இப்போ வந்து புவி பார்த்தீங்க அப்படின்னா RCBக்குள்ளே வந்த பிறகு கண்டிப்பாக வந்து விராட் கோலிக்காக நான் வந்து கப்பு வாங்கி கொடுப்பேன். விராட் கோலி வந்து IPL cup வாங்குவதற்கு வந்து தகுதியான ஒரு பிளேயர் தான். 100% வந்து அவரால் என்ன முடியுமோ அது எல்லாத்தையும் டீமுக்காக அவர் வந்து கொடுத்துட்டாரு. பட் இருந்தாலும் RCB ஒரு முறை கூட வந்து கப்பு வாங்காதது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஸோ யாருக்காக இல்லை அப்படின்னாலும் விராட் கோலிக்காக நான் வந்து கப்பு வாங்கி கொடுத்தே ஆகணும். என்னால் முடிஞ்ச எல்லாத்தையுமே நான் வந்து பண்ணுவேன். பல வருஷத்துக்கு பிறகு வேற ஒரு ஃப்ரான்ச்சைஸ்க்காக வந்து ஆட போகிறேன். அதுவும் வந்து என்னுடைய நெருங்கிய நண்பரான விராட் கோலி கூட சேர்ந்து ஆட போகிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக அந்த மாதிரி கப்பு நமக்கு தான் கோலி அப்படிங்கிற மாதிரி புவனேஸ்வர் குமார் வந்து பேசியிருக்காரு. இன்னொரு புறம் விராட் கோலி வந்து நீங்கள் எங்கள் ஃப்ரான்ச்சைஸ்க்கு ஆட போகிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக வந்திருக்கு. ஸோ உங்களை மாதிரி பவர் பிளேயில் விக்கெட் எடுக்கக்கூடிய ஒரு பவுலர் வந்து இவ்வளோ நாள் வந்து இல்லை. கண்டிப்பாக வந்து நீங்கள் உள்ளே வந்ததுனால RCB இன்னும் ஸ்ட்ராங்காக மாறி இருக்குது அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு விராட் கோலியும் வந்து புவியை வந்து welcome பண்ணியிருக்காரு. நன்றி.